Sindhu Bhairavi new promo மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வரவும் மகா அவங்க கிட்ட தப்பு தப்பாக சொல்லி அந்த மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களும் பார்த்தீங்கன்னா இந்த பொண்ணே வேணான்ற மாதிரி சொல்லிட்டு அங்கேருந்து போயிருப்பாங்க. அப்புறமா எவ்வளோ சொல்லி புரிய வைக்க பார்த்துருப்பாங்க. ஆனாலுமே பார்த்தீங்கன்னா மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க கேட்கறது இல்லை. அதுக்கப்புறமா அக்கா நீங்கள் ஏன் எல்லாருமே வந்து மாப்பிள்ளை பார்த்துட்டு இருக்கீங்க காயத்ரி, நம்ம வீட்டிலே வந்து இருக்கிறவனை கல்யாணம் பண்ணி வைக்கலாம்ல, நம்ம வீட்டில் யார் இருக்காங்க மகா அப்படின்ட்டு அன்னபூரணி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அக்கா என் தம்பியை வச்சுட்டு யாருன்னு சொல்லி கேட்குறீங்க, என் தம்பி காயத்ரியை கல்யாணம் பண்ணிப்பான்றாங்க. எங்க பாரு இதெல்லாம் கொஞ்சம் கூட நம்மளுக்கு செட் ஆகாது, நீங்கள் ஏக்கா செட் ஆகாதுன்றீங்க, கண்டிப்பாக எல்லாம் செட் ஆகுன்றாங்க. என் தம்பியை கல்யாணம் பண்ணி வச்சா கண்டிப்பாக சந்தோஷமா இருப்பாள்ல, நம்ம அதை பண்ணலாம்லன்றாங்க. அதை விட்டுட்டு கல்யாணம் வேண்டான்னு சொல்றீங்களேக்கா, ஏங்க அப்படி பண்றீங்க? காயத்ரிக்கு கண்டிப்பாக ஏற்ற ஒருத்தனா என் தம்பி மட்டும்தான்க்கா, கண்டிப்பாக அவன் நல்லா பார்த்துப்பான் அப்படின்றெல்லாம் சொல்லிட்டு அன்னபூரணி கிட்ட மக சொல்லிட்டு இருக்காங்க. நீங்கள் நல்லா யோசிச்சு முடிவெடுங்கக்கா, நல்லா யோசிச்சு ஒரு நல்ல ஒரு முடிவை சொல்லுங்க, அது வரைக்கும் நாங்கள் வெயிட் பண்ணுறோன்ற மாதிரி சொல்லிட்டு மகா அவங்க தம்பியை கூட்டிட்டு உள்ளே போறாங்க. உடனே அன்னபூரணிக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. பைரவி இருந்துட்டு இல்லாத கொஞ்சம் கூட அவன் செட் ஆக மாட்டான் வேண்டான்ற மாதிரி சொல்றாங்க. இல்லம்மா என்னவோ மகா சொல்றதெல்லாம் பார்த்தா சரியா வருமோன்னு தோணுது அப்படின்ட்டு அன்னபூரணி சொல்றாங்க. அப்படியெல்லாம் சொல்ல வேண்டாம், கொஞ்சம் பொறுமையா இருங்க அத்தனை சொல்றது கேளுங்க. இல்லம்மா நான் நல்லா யோசிச்சு தான் இந்த முடிவு எடுத்திருக்கேன் அப்படின்ட்டு எல்லாம் சொல்லிட்டு ஒரு முடிவு எடுத்துட்டு இருக்காங்க. அதாவது தம்பிக்கும் காயத்ரிக்கும் கல்யாணம் பண்றதுக்காக ஒத்துக்கிறாங்க அன்னபூரணி. அடுத்தடுத்து வரக்கூடிய ப்ரமோல என்ன நடக்க போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.